பிரீமியர் லீகோட வின்னர், அப்புறம் டாப் ஃபோர், அப்புறம் ரெகுலேஷன், இந்த மாதிரி எல்லாத்தையுமே CHATGPT கணிச்சிருக்கு. அது யார் யாருன்னு பார்ப்போம் வாங்க. சாம்பியனாக லிவர்பூல் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க டீம் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இனியும் டிஃபென்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் ரொம்ப க்ளோஸாக தான் முடியும்னு நினைக்கிறேன் பாயிண்ட்ஸு. டாப் ஃபோர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லிவர்பூலும், செகண்டு அர்செனல், மூணாவது மான்செஸ்டர் சிட்டி, நாலாவது பார்த்தீங்கன்னா செல்சி. இப்படி நாலு பேர் வருவாங்க அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கு. கோல்டன் பூட் யார் ஜெயிப்பா அப்படின்னா எர்லிங் ஹாலண்ட் சொல்லியிருந்திருக்கு. ஸோ அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. பிளே மேக்கராக இருக்கிறது சாக்கா, அர்செனலோட சாக்கா, அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கு. பிளேயர் ஆஃப் the இயரும் பார்த்தீங்கன்னா எர்லிங் ஹார்லண்ட் தான் வாங்குவார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுதான் எனக்கு டவுட்டு, ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன் அவருக்கு பிளேயர் ஆஃப் the year வாங்குறது. Young player of the year பார்த்தீங்கன்னா ரயான் சரேக்கி, அவர் வாங்குவார் அப்படின்னு சொல்லியிருக்கு. எந்த மூணு டீம் ரெகுலேஷன் ஆகும் அப்படிங்கிறதுக்கு லீட்ஸ், பர்ன்லி, அப்புறம் சண்டர்லேண்ட், இந்த மூணும் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது எதில் உங்கள் ஒப்பீனியன் மாறுபடுதோ அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, சாம்பியன் ஆவாங்க அப்படின்னும், யார் கோல்டன் பூட் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னும், ரெகுலேஷன்லையும் எந்த டீம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இதே மாதிரி ஃபுட்பால் ரிலேட்டடான நியூஸுக்கு டூ டி டிவி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.